என் செல்ல குழந்தையே, நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் எத்தனை இருந்தாலும் நீ முதன் முதலாக என்னிடம் வைத்த வேண்டுதல் ஒன்று இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. என் குழந்தை என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா, நான் எத்தனையோ வேண்டுதலை வைத்தேன், அதில் முதலாவது வேண்டுதல் எனக்கே ஞாபகம் இல்லையே, உனக்கு மட்டும் எப்படி ஞாபகம் இருக்கின்றது? அப்படியே அது உனக்கு ஞாபகம் இருந்தாலும் நான் இப்பொழுது உன்னிடம் என்ன கேட்கின்றேனோ அதை அல்லவா நீ எனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். மாறாக முதலாவது வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பதனால் இப்பொழுது எனக்கு என்ன பலன் என்று என் குழந்தை நீ கேட்கின்ற இந்த வார்த்தைகள் என் செவிகளை தொட்டுவிட்டது. என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா ஏதோ வருகின்றாள், எதையோ சொல்கின்றாள், போகின்றாள், ஆனால் எதுவுமே நடந்த பாடில்லை என்று. ஆனால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற மாற்றங்களை நீ உணரத் தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கண்களை மூடிக்கொண்டு இருட்டிவிட்டது என்று சொல்வது நியாயமற்றது என் தங்கமே. அதனால் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ளத் தொடங்கு. என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் நிறையவற்றை நீ உணராமலும் அறியாமலும் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எதுவும் உன்னுடைய அனுமதி இல்லாமல் நடக்கவில்லை. ஏதோ ஒரு வகையில் நீயும் அதற்கு ஒரு காரணமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தை, இப்பொழுது நீ எதையாவது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் அதற்கு ஆணிவேராக ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்கும் அல்லவா? நீ அப்படித்தான் என்னிடத்தில் முதலில் வைத்த வேண்டுதல் இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயலுக்கு உனக்கு அச்சாரமாக விளங்கப் போகின்றது. எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தால் அது நீ நினைத்தது போல இன்று உனக்கு நடக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் எதுவுமே வாழ்க்கையில் நடப்பதில்லை. ஒவ்வொரு விஷயங்களும் மற்ற விஷயங்களோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, நீ நன்றாக இருப்பாய் என்று நான் உனக்கு ஒரு ஆசி கொடுத்தேன் என்றால் உன்னுடைய உடல்நிலை மட்டுமா நன்றாக இருக்கும்? இல்லை, உன்னுடைய வாழ்க்கையே நன்றாக இருக்கும். உன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்கும். ஏனென்றால் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாக இருக்க வேண்டும். அதுதான் அதற்கான உண்மையான பொருள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும். உன்னுடைய மனநலம் நன்றாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் சேர்த்துதான் ஒட்டுமொத்தமாக நீ நன்றாக இருப்பாய் என்று ஒரு வார்த்தையில் ஒருவர் சொல்கின்றார் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதுபோலத்தான் இன்று நீ கேட்ட விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்றால் அன்று நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் உனக்கு நிறைவேற வேண்டும்.
என் குழந்தையே, அம்மா நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை எனக்கு கொடு என்று நீ என்னிடத்தில் கேட்கின்றாய். ஆனால் நீ முதலாவதாக வைத்த வேண்டுதல் இது கிடையாது. என் தங்கமே, உனக்கு நல்ல வேலை நல்ல தொழில் வேண்டும் என்று நீ கேட்டிருந்தாய். என் தங்கமே, நீ எந்த ஒரு விஷயத்தில் காலெடுத்து வைக்கின்றாயோ அது உனக்கு வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டாய். நீ உன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று கேட்டாய். உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற செயலில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று கேட்டாய். என் தங்கமே, அந்த வேண்டுதல் உனக்கு நிறைவேறினால் தானே நீ ஆசைப்பட்டது உன் வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரும். அதாவது என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக உனக்கு தகுதி இருக்க வேண்டும். அந்த தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நீ விரும்பியது எல்லாமே உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். என் குழந்தை, எதுவாக இருந்தாலும் நம்பினாலும் நம்ப மறுத்தாலும் நீ இல்லை என்று சொன்னாலுமே நான் சொல்லப் போகின்ற இந்த விஷயம் உண்மைதானே. என் தங்கமே, பணம் என்ற ஒன்று இங்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் அதிக அளவில் பங்கினை வகித்து கொண்டிருக்கின்றது. மனிதனுக்கு மனிதனின் மீது இருக்கின்ற அன்பெல்லாம் போய் நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. பணத்தின் மீது மோகம் அதிகமாகிவிட்டது. பணம் இருந்தால் யாரிடத்திலும் பேசலாம், இந்த பணத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற அளவிற்கு மனிதனினுடைய மனம் வளரத் தொடங்கிவிட்டது. இந்த அளவிற்கு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்ற இந்த பணம் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டால் உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷமும் மீண்டும் உனக்கு கிடைத்துவிடும் என்று நீ நினைப்பது உண்மைதானே. அதனால் தானே இந்த பணத்தின் மீது நீயும் ஆசைப்படுகின்றாய். அப்படியானால் நீ நினைத்தது, நீ இருக்க போகின்ற இடம் எல்லாமே நீ நினைத்தது போல உன்னுடைய தகுதியை வளர்த்து கொள்வதாக இருக்கும் என்றால் என் குழந்தை, உனக்கும் அது மிகுந்த சந்தோஷம்தானே. நிச்சயமாக என்னுடைய பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்துவிட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் நான் தந்து விடுவேன். அன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளும் மாற்றத்தை காணும். இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல நல்லதை அடையும். நீ நினைத்தது போல உன் எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். நடக்கவிருக்க வேண்டிய விஷயம் இதை சார்ந்தல்லவா இருக்கின்றது. அப்படியானால் நான் அதை உனக்கு கொடுத்து விடுகின்றேன். நீ நினைத்ததை விடவும் உனக்கு அதிகமாகவே நான் கொடுக்கின்றேன். ஆனால் என் பிள்ளை, யாரொருவர் இந்த பணத்திற்காக உன்னை விட்டு சென்றார்களோ மீண்டும் இந்த பணம் உன் கைகளில் வந்தவுடன் உன்னை தேடி வருகிறார்கள் என்றால் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இவர்கள்தான் நம் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைக்கப்பட வேண்டியவர்கள் என்பது.
யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை கூட உணர முடியாமலா நீ இருந்து கொண்டிருக்கின்றாய்? மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத இந்த மனிதர்கள் அந்த பணத்திற்கு கொடுத்த பொழுது நிச்சயமாக அது உன்னிடம் வரும் பொழுது உன்னை தேடி ஓடி வர செய்வார்கள். அந்த சூழ்நிலையில் யாரை உன் அருகில் வைக்க வேண்டும் என்பது உன்னுடைய மனநிலையை பொறுத்தது. என் தங்கமே, பட்ட அவமானங்களை ஒரு நாளும் மறக்காதே. என் தங்கமே, நீ பட்ட அவமானத்தை நினைத்து கொண்டிருந்தால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல முடியாது என்று நினைக்கின்றாயல்லவா? அம்மா சொல்வது அப்படி கிடையாது. அந்த அவமானம் உனக்கு கற்றுக் கொடுத்த அந்த பாடத்தையும் அது கற்றுக் கொடுத்தவரையும் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. என் குழந்தையே, மீண்டும் ஒரு நாள் அவர்களிடத்தில் நீ அவமான சந்திக்க வேண்டி வரும், அல்லது அந்த அவமானத்திற்கான வெகுமானத்தை சந்திக்க வேண்டி வரும். ஏனென்றால் நாம் கொடுத்த அவமானம் தவறு என்று ஒரு நாள் புரியும் பொழுது அவர்கள் உன்னிடத்தில் மன்னிப்பினையும் கேட்க வருவதற்கான ஆயிரம் காரணங்கள் இருக்கும். என் குழந்தை, எல்லா சூழ்நிலைகளும் இந்த மனிதர்களை நாம் அத்தனை எளிதாக நம்பிவிட முடியாதல்லவா? யார் யார் எப்பொழுது எப்படி இருப்பார்கள் என்று இங்கே சொல்லிவிட முடியாது. அதனால் என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. வாழ்க்கையை பற்றி எதுவுமே தெரியவில்லை என்று நினைப்பதற்கு முன்பாக இந்த வாழ்க்கையில் உனக்கென்று என்னவெல்லாம் இருக்கின்றது, எதையெல்லாம் நீ இழந்தாய், எதனால் இழந்தாய், எதனால் உன்னை விட்டு சென்றார்கள் என்பதனை புரிந்து கொண்டு கடைசியில் திரும்பி பார்ப்பாயானால் அனைத்திற்கும் ஒட்டுமொத்த காரணமாக இந்த பணம் மட்டுமே நின்று கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இப்பொழுது சொல்லும் பொழுது உனக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அம்மா சொல்வது உண்மைதான் போலவே, நம் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகளும் இந்த பணத்தினால் தானே வந்தது. இது நம்மிடத்தில் இருந்திருந்தால் இத்தனை கஷ்டங்கள் வந்திருக்காதல்லவா? அன்றே நீ எனக்கு இதனை கொடுத்திருக்கலாமே என்று நீ சொல்லலாம். என் தங்கமே, நான் உனக்கு அன்றே இதனை கொடுத்திருந்தால், அன்றே நீ கேட்டதை எல்லாம் நான் உனக்கு செய்து கொடுத்திருந்தால் என் தங்கமே, இத்தனை அனுபவங்களை உன்னால் கற்று தேர்ந்திருக்க முடியுமா? இத்தனை வார்த்தைகள் உன்னால் பகிர்ந்து கொள்ள முடியுமா? இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் யார் உண்மை யார் பொய் என்பதையெல்லாம் உன்னால் கண்டறிய முடிந்திருக்குமா? என் தங்கமே, முதலில் இதை நீ உணர்ந்து கொள். இவற்றையெல்லாம் கற்றுக்கொள்வதற்காகத்தான் இத்தனை பாடங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எல்லாவற்றிலும் ஒரு நன்மை இருக்கின்றது. வந்த கஷ்டத்திலும் உனக்கு கிடைத்த நன்மை ஏராளமல்லவா? போலியான மனிதர்கள், பணத்திற்காக மற்றவர்களிடம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள், பணம் கொடுப்பான் என்றால் காலில் விழ துடிக்கும் மனிதர்கள் என்று எல்லோரையும் அடையாளம் கண்டு கொண்டாயல்லவா? இது ஒன்று போதுமே இனி உந்த வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு என் தங்கமே. அதனால் இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் வந்தது என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக இனி வரும் காலங்களில் அம்மா உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சென்று விடுவேன். என் தங்கமே, உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறுகின்ற இந்த நேரம் முதலில் உனக்குள் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன்னுடைய உழைப்பிற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய முயற்சிக்கான வெற்றியினை நீ பெறப்போகின்றாய். தானாகவே உன்னை தேடி எல்லாம் வரப்போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.